Welcome to Vanaja Mani Kitchen. இப்போது நான் இந்த மூணு உருளைக்கிழங்கை வச்சு ஃபிங்கர் சிப்ஸ் செய்ய போகிறேன். எப்படி அரியறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸுக்கு இது போல் அரிஞ்சு வச்சு மூணு முறை கழுவணும். இது போல் எல்லா உருளைக்கிழங்கையும் அரிஞ்சு வச்சுட்டு மூணு முறை கழுவி சுத்தமாக தண்ணி இருத்துடணும். இருத்துட்டு தான் மாவு கோட்டிங் போடணும். உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸ் செய்ய இது போல் அரிஞ்சு மூணு முறை கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன். கோட்டிங் போட கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் கலந்துக்கணும். இப்போ உருளைக்கிழங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கணும். இதை கலக்கும் போதே எண்ணெய் காய வச்சுக்கணும். கலந்துட்டு உடனே போட்டு விடணும். இது ஃபுல்லாக கோட்டாகாது, ஓரளவுக்கு தான் கோட்டாகும். இப்படி லேசாக குலுக்கி விட்டுக்கணும். இதை குலுக்கி வைக்கும்போதே எண்ணெய் காயணும், உடனே போட்டுக்கணும், இல்லைன்னா தண்ணி விட்டுக்கும். இது போல் ஓரளவுக்கு தான் கோட்டாகும், முழுசாக கோட்டாகாது. உப்பு காரம் சரியாக இருக்குது. போய் எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். இது போல் கோட்டாகிடுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாக போட்டு எடுக்கணும்.
பபுள்ஸ் அடங்கின பிறகு எடுக்கலாம். ஃப்ளேம் பெருசாக தான் வைக்கணும், அப்போ தான் நல்லா வறுபட்டு எடுக்க முடியும். பபுள்ஸ் எல்லாம் அடங்கட்டும். எண்ணெய் வடியட்டும், எடுத்துடலாம். சத்தம் கேட்குது பாருங்கள், இதுதான் இதுக்கு பதம். உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸ் ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.